ஓம் ஸ்ரீ அகத்திய மகரிஷிகளே போற்றி போற்றி. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். காலம் என்பது கனிந்து ஒளிவெள்ளம் பெருகி உயிர்கள் யாவும் இன்புற்று வாழ்கின்ற நிலை உதித்துள்ளது. நிகழ்காலம் என்பது மிகவும் இனியதாய் பூத்துள்ளது. தீப ஒளி என்பது உயிர்களின் நிலைப்பாட்டினையே குறிக்கின்றது. மனிதர்கள் கலி எல்லையில் பூரணத்துவம் அடைந்துவிட உதவுகின்ற அனைத்து காலநிலை சூழல்களும் கூடி வருகின்றன. எந்த ஒரு சூழலிலும் மனித உயிர்கள் தழைத்து வளரும். எனினும் உயிர்கள் அனைத்தும் ஆன்ம ஒளியோடு கலப்புற்றால் அற்புத உணர்வு நிலைகள் பெருகும். அன்பு மானிட ஆன்மாக்களே, புவி வாழ்வு சிறக்க வேண்டுமெனில் புண்ணியம் புரிந்திருக்க வேண்டும். புண்ணிய வாழ்வு கிட்டிட பூமித்தாயும் உதவிடல் வேண்டும். ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களும் பூமித்தாயின் பூரண ஆசிகள் கிட்டும். பூமியின் பிரளய பேரழிவுகள் யாவும் ஆத்மாவினை விழிப்படைய செய்கின்ற மானுடர்களை அண்டாது என்றுணர்க. ஏனெனில் ஆத்ம காயத்ரி என்பது சூரியனின் அக்னித்தன்மை கொண்ட உயிரினையே குளிரச் செய்துவிடும். ஆன்ம ஒளி கொண்டு உயிர்கள் குளிர்ந்திட்டால் அன்பு எனும் உணர்வு மாத்திரமே மேலோங்கிடும். ஆணவம் முற்றிலும் அழியும். சிவமாகிய ஆன்மா சக்தியோடு பூரணமாய் இணைந்து நின்றால் மண்ணுலகமும் விண்ணுலகமும் இணைந்து நிலைத்திருக்கும். தீபங்களின் ஒளி என்பது அக்னியின் வெப்பத்தினையும் வெளிப்படுத்தும், வெளிச்சம் எனும் ஒளி பிரகாசத்தையும் வெளிப்படுத்தும். அதனைப் போன்றே ஆன்மாவினுள் ஒடுங்கும் உயிர்கள் அனைத்தும் இவ்வுலகத்தின் ஆன்மாக்களுக்கு ஒளி ஊட்டும். நிகழவுள்ள நிகழ்வின் சத்தியத்தினை உணருங்கள். ஆத்ம காயத்ரி நோன்பு என்பது ஏற்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களையும் விழிப்படையச் செய்திடும். உயிர் எனும் வெப்ப சக்தியானது புற தேவைகளுக்கு இயங்கிய நிலை உருமாறி அகத்தேடுதல்களை உருவாக்கிடும். மனிதர்களின் அகத்தேவைகள் பூர்த்தியுற்றால் மாத்திரமே புற தேவைகளும் பூரணமாய் பூர்த்தி உற இயலும் என்பதனை உணருங்கள். அகத்தேவை என்பது ஒன்றே உயிரின் அகத்தேவை என்பது ஆன்மாவினை அடைவது ஒன்றே. ஆன்மாவினை விழிப்படையச் செய்திட்டால் உயிர்களின் அகத்தேவையானது பூர்த்தியுறும். சிவனோடு இணைந்திட்ட சக்தி பூரணமாய் இயங்கி புறத் தேவைகளையும் எளிதாய் பூர்த்தியுறச் செய்திடுவார். அன்பு மனிதர்களே, நீங்கள் அனைவரும் காயத்ரி மந்திரத்தினை நோன்பாக ஏற்று வழிபட்டு உரைப்பதன் மூலம் உங்களுடைய உயிர்கள் அனைத்தும் ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கும். எத்தனை உயிர்கள் ஆன்மாவினை நோக்கி பயணிக்கின்றதோ அத்தகைய சக்தி நிலைகளும் இப்புவியினில் ஒன்று திரளும். ஆதிசக்தியின் ஒடுக்க நிலை என்பது ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று ஆன்மாக்களை விழிப்படையச் செய்கின்ற உயிர்களினால் மாத்திரமே சாத்தியமாகும். நோன்பு ஏற்கும் அனைவரும் அமாவாசை எனும் இருள் சூழ்ந்த நிலையிலிருந்து பௌர்ணமி எனும் முழு ஒளி பரவிடும் நிலைக்கு உயர்வதனை புறத்தினிலும் உணரலாம். நோன்பு ஏற்பதன் பொருள் உணர வேண்டும். எதனை அடைய வேண்டும் என்றே கருதுகின்றோமோ அதனை அடைவதற்கு உறுதியாய் செயல்படுவதே நோன்பு ஏற்றிடும் தன்மையாகும். எந்த ஒரு செயலினையும் தீவிரமாய் ஏற்றுவிட்டால் மனமானது அச்செயலினுள் ஒடுங்கிவிடும். எனில் ஆத்ம காயத்ரி நோன்பும் உங்களை மனம் ஒடுங்கச் செய்திடும். தீவிரமாய் உள்ளுணர்வில் ஏற்று மந்திரம் உரைத்திட உங்களுடைய மனம் சாந்தமடைவதனை உணர்வீர்கள். பல பிறவிகள் ஏற்று இன்ப துன்ப கர்மங்களை சார்ந்த மாய வாழ்வினை ஏற்றிட்ட உங்களுடைய உயிரணுவானது மாயை அற்ற ஆன்ம ஆற்றல்களை நோக்கி பயணிக்கும் காலம் உருவாகி உள்ளது. தவ தியான நிலைகளை ஏற்று கடுமையான போராட்டங்களுக்கு பின்னரே உயிர்கள் ஆன்மாவினை அடைந்து கலக்க இயலும் எனும் நிலையானது உருமாறி எளிதாய் உயிர்கள் ஆன்மாவோடு கலப்புறும் நிலையினை யாம் அனைத்து தெய்வங்களின் துணையோடும் உருவாக்கி உள்ளோம். அன்பு மானுடர்களே, இதன் மகத்துவம் உணருங்கள். விண்ணுலகிலும் நவக்கோள்களும் பூரணமாய் ஒளிர்கின்ற ஓர் உன்னத தருணத்திலே ஆன்மாவினை நோக்கிய பயணம் என்பது உங்களுடைய உயிர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியினை நல்கிடும். சிறை கண்டுள்ள ஆன்மாவினை விடுவிக்க வேண்டும் எனில் திறவுகோல் எனும் உயிரினை ஆன்மாவினுள் செலுத்த வேண்டும். அதற்கான கால நிலைகளை கால பைரவர் இனிதாய் உருவாக்கி அருளி உள்ளார்.
கனிந்துள்ள இக்கால நேரத்தில் அனைத்து உயிர்களும் ஆன்மாவினை நோக்கியே பயணிக்க வேண்டும் எனும் தீவிரமான எண்ணங்களை ஏற்று அனைவரும் நோன்புதனை ஏற்றிடுங்கள். நோன்பு ஏற்கும் அனைவரின் உயிர் அணுவும் ஒளிர்கின்ற தருணத்தில் சக்தியின் ஒடுக்க நிலை நிகழும். அனுதினமும் மந்திரத்தினை உருவேற்றும் தருணத்தில் உலகின் அனைத்து உயிர்களும் ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கத் துவங்கட்டும் எனும் எண்ணத்தினை கட்டளையாக உருமாற்றியே செயல்புரிய வேண்டும். சத்குரு எனும் சொல்லிற்கு உகந்த பணிதனை யாம் ஏற்று நிகழ்த்துகின்ற இத்தருணத்தில் குருவின் தன்மையில் நின்று ஆன்மாவினை உணர்த்திடுவோம். ஓர் மானுட ஆன்மா விழித்து கொண்டால் பல கோடி ஆன்மாக்கள் விழிப்புறும் என்பது கால பைரவர் வகுத்துள்ள நியதியாகும். பல கோடி ஆன்மாக்கள் விழித்து கொண்டால் உலகில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் முக்தி பெறும் என்பது நியதியாகும். பெரும் பிரளய நிகழ்வுகளிலிருந்தும் காக்கப்படும். கால பைரவர் விரைந்து உங்களோடு தொடர்பு கொள்வார். காலத்தினை உணர்த்துகின்ற சொல்லினை ஆழமாய் பிரயோகிக்க வேண்டும். உடன் கால பைரவர் ஒவ்வொருவரின் சிரசினிலும் ஒளியாய் உட்புகுவார். கால பைரவரின் தன்மையினை உங்களது உயிரானது ஏற்றிட்டால் கனிந்து நிற்கும் அகப்புற ஆற்றலினையும் நீங்கள் உணரலாம். கால பைரவர் கனிவது என்பது இத்தருணத்தில் மாத்திரமே நிகழக்கூடிய ஓர் அற்புத நிலையாகும். மானுடர்கள் ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உச்சாடனம் புரிகையில் கால பைரவர் கனிந்தே அனைவரையும் ஆட்கொள்வார். கால பைரவர் வகுத்த ஒரு அற்புத காலம் என்பது உதிக்க உள்ளது. சில நூறு ஆன்மாக்கள் விழித்து கொண்டால் பல கோடி ஆன்மாக்களும் தன்னிச்சையாய் விழித்து கொள்ளும். உணர்வின் உச்சம் சென்று உயிர்களையெல்லாம் காத்துவிட உணர்ந்தவர்கள் யாவருமே முயன்றிடுங்கள். அகத்தினில் ஈசனை உணர்ந்து உலக உயிர்கள் யாவும் காக்கப்பட வேண்டும் எனும் எண்ணத்தினை ஆழமாய் விதைத்து நோம்பினை ஏற்று விண்ணுலகினையும் மண்ணுலகினையும் காத்திடுங்கள். பூரண ஆசிகளை நல்குகின்றேன். இந்த செய்தியானது அகத்திய மகரிஷிகள் அன்பாலயத்தில், நீங்கள் anbalayam.com என்ற இணையதளத்தில் சென்று இதனுடைய வீரியத்தினை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது உலகம் சத்திய யுகமாக மாறிவிட்டது என்று அகஸ்திய மகரிஷிகளும் பிரம்மதேவரும் தன்னுடைய அருளுரையில் சொல்லிட்டாங்க.
இனிமே கலியுகத்தில் கலி மானுடர்களுடைய ஆட்டமானது படிப்படியாக குறைந்துவிடும். இனி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய கால நேர சூழல் அமைந்துள்ளது. கலிகாலம் என்பது முடிவுற்றது, முடிந்து விட்டது என்று சொல்லிட்டாங்க. இப்போ சத்திய யுகம் தொடங்கிடுத்து. அதனால் இன்னும் இந்த மாயையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் கலியின் பிடியிலே உள்ளார்கள். அவர்களும் சத்திய யுகத்திலே பிரவேகிக்க வேண்டும், பிரவாகம் கண்டிட வேண்டும் என்பதற்காக தான் இந்த அருளுரையெல்லாம் படித்து காட்டுகின்றோம். இது 2023ஆம் ஆண்டு வழங்கிய அருளுரை. அன்று முதற்கொண்டு சத்தியயுகத்திற்கான வித்துக்களை அகஸ்திய மகரிஷிகள் விதைத்து அரும்பாடுபட்டு இந்த 2025 ஏப்ரல் 14ஆம் நாள் சத்தியயுகம் முதல் நாள் முதல் ஆண்டு துவங்கிவிட்டது என்று அறிவித்துள்ளார்கள். இனி இந்த யுகமானது மிக அற்புதமாக தனது பணியினை அனைத்து உயிர்களையும் காக்கும் பொருட்டும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கும் என்ற முறையிலே இந்த யுகமானது அமைய உள்ளது, சத்திய யுகம். அதற்காக தெரிந்தவர்கள் இந்த anbalayam.com என்ற இணையதளத்திலே அவர்களோடு தொடர்பு கொண்டு இந்த ஆத்ம காயத்ரி மந்திர பூஜையினை மேற்கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களிடம் உள்ள மாய கர்ம ஆணவத்திரைகள் நீக்கப்பட்டு உயிரும் ஆன்மாவும் ஒன்றிணைந்து செயல்புரியும். அதன் மூலம் சத்திய வாழ்வு எது என்பது பூரணமாக பேரானந்த நிலை வாழ்வு எது என்றும் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள். புவி வாழ்வு சிறக்க வேண்டுமெனில் புண்ணியம் புரிந்திருக்க வேண்டும். புண்ணிய வாழ்வு கிட்டிட பூமி தாயும் உதவிடல் வேண்டும். இப்போ பூமி சிறக்கணும்னாக்கா புண்ணியம் புரிந்திருக்க வேண்டும். புண்ணிய வாழ்வு கிட்டிட பூமி தாயும் உதவிடல் வேண்டும். நிறைய மானுடர்கள் இப்போ உணவின்றி கிடைக்கிறாங்களாம், பூமி தாயினுடைய புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த மாதிரி கிடைக்காத இருக்கிறவர்களுக்கு இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை எடுத்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த அன்பாலயத்தில் நடைபெறுது. அதை எடுத்து அவங்க காதால் கேட்டால் கூட அவங்களுக்கு பூமி தாயினுடைய புண்ணியம் கிடைக்கும். அதன் மூலம் வறுமையிலே உள்ள மனிதர்கள் எல்லாருக்கும் நல்ல உணவுகள் கிடைக்கும். இது எல்லாமே காலபைரவர் மிக தெளிவாக சொல்லுகின்றார். என்ன தேவையோ அதை நினச்சி நீங்கள் சொல்லுங்கள், ஒவ்வொன்றாக உங்களுக்கு நிறைவடையும். அதற்கான கால நேர சூழலை காலபைரவர் ஆகிய யாம் அதை அனைத்தையும் ஏற்படுத்தி தருவோம் என்று சொல்கிறாங்க. அதற்காக இப்போ 12 தெய்வங்களும் உறுதுணையாக இருக்கின்றாங்க.
அதனால் இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தை நீங்கள் முழு மனதோடு ஏற்று பல ஆன்மாக்கள் அழிவிலிருந்து, ஏன்னா இன்னும் கலியுகம்ன்றது பல ஆண்டுகள் கூட போகும். ஆனால் சத்தியயுகம் பிறந்துடுச்சு. அது கலியுகமும் சத்தியுகமும் ஒரு பிணைந்த நிலையில் இருப்பதனால கலியுகம் அவர்களுடைய கணக்குப்படி முடிந்து விட்டது. ஆனால் பெரும் அழிவுகள் ஏற்பட வேண்டியதை வந்து இந்த மந்திரம் நிறைய பேர் இங்கே சொல்லிட்டு இருக்கிறதுனால அது வந்து தடுக்கப்பட்டுள்ளது. பெரும் பேரழிவுகளிலிருந்து இந்த யுகமானது தடுக்கப்பட்டு சத்தியுகம் தோற்றுவித்துள்ளார்கள் அகத்திய மகரிஷிகளும் 12 உயர் தெய்வங்களும். ஸோ அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்சதுனாக்கா இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்வதற்கு பாருங்கள். நன்றி.